நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாழ்க்கையில் மிகச்சிறந்த முக்கியமான பங்கு வகிக்குதுங்க. நம்ம ஒரு கோயிலுக்கு போனால் கூட நம்ம நட்சத்திரங்களை சொல்லி தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுவோம். அது எப்படிங்க நமக்கு வந்து இதுதான் நம்ம நட்சத்திரம் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம பிறக்கும் போது ஒரு வடிவத்தில் நட்சத்திரங்கள் ஒரு கூட்டமாக இருக்குங்க. அந்த நட்சத்திரத்தோட அந்த வடிவத்தோட அடிப்படையில் தான் நம்ம இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கங்க. இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குங்க. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்கும், அதாவது நவகிரகங்கள் அப்படிங்கிறது ஒம்போதுங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒரு நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்கு பாதங்கள் இருக்கு, அதாவது நான்கு பிரிவுகள் இருக்கு. அப்ப ஒரு நட்சத்திரம் அப்ப இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி எட்டு நட்சத்திர பாதங்கள் இருக்கு. இப்போ நம்ம நம்ம வந்து இப்போ நட்சத்திரங்களுக்கான குணநலங்கள் எப்படி இருக்கும், ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க, என்ன தொழில் பண்ணலாம், எந்த விஷயங்களை செய்யலாம், எந்த விஷயங்களை இவங்க செய்யக்கூடாது, என்ன கலரை பயன்படுத்தலாம், எந்த தெய்வத்தை வந்து இவங்க வழிபடலாம், இவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தெய்வங்கள் என்னென்ன, இவங்க என்ன மரம் வளர்க்கலாம், என்ன உணவு சாப்பிடலாம், அது மட்டும் இல்லாமல் என்ன பறவைகளுக்கு வந்து இவங்க நல்லது பண்ணால் நல்லது, எந்த சித்தர் வழிபாட்டு முறை இவங்களுக்கு நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த நீங்கள் பிறந்த நட்சத்திரம், நீங்கள் இப்போ திருவாதிரையாக இருந்தால் அந்த திருவாதிரை நட்சத்திரம் மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா கிடையாதுங்க. நம்மளோட தலை விதியை தீர்மானிக்கிறதுல மூன்று நட்சத்திரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பங்குகள் இருக்குது. என்ன அப்படின்னா நம்ம மூன்று விதி மதி கதின்னு சொல்லுவோம். இந்த விதி மதி கதியை நமக்கு தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னா நம்ம பிறந்த சந்திரன் நிற்கிற நட்சத்திரம், அதுதான் நம்ம ஜென்ம நட்சத்திரம். அடுத்து நம்மளோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் தான் நம்மளோட தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ உங்களோட ஜாதகத்தை எடுத்து இந்த மூன்று கிரகங்களும், அதாவது உங்க லக்னம் எங்கே நிற்குது, லக்னாதிபதி எங்கே நிற்குது, உங்கள் சந்திரன் எங்கே நிற்குது, இது மூணையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த அந்த நட்சத்திரக்குரிய வீடியோவை கேளுங்க, அதற்குரிய வழிபாட்டு முறைகளை ஃபாலோ பண்ணுங்க, அதற்குரிய பரிகாரங்களை ஃபாலோ பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக மாறுங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உண்டான பலன்களை வரிசையாக பார்ப்போம். ரேவதி நட்சத்திரங்க இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் கடைசி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். மோட்சத்தை கொடுக்கக்கூடிய அந்த மீன ராசியில இருக்கக்கூடிய கடைசி நட்சத்திரம் இந்த ரேவதி நட்சத்திரம். இது வந்து புதனோட நட்சத்திரங்க. ஆயில்யம், கேட்டை, ரேவதி இது மூணுமே புதனோட நட்சத்திரம். புதனோட நட்சத்திரத்திலையும் இது வந்து கடைசியான மூன்றாவது நட்சத்திரங்க. இது நீர் ராசியில இருக்கக்கூடியது. அதனால நீர் தன்மை உங்ககிட்ட அதிகமாக இருக்கும். நீர் மாதிரி இலக்கிய குணம், நீர் மாதிரி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணக்கூடிய தன்மை. இவங்களை சுத்தமாக வச்சுக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களையும் சுத்தமாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. நான் சொல்றது உடல் கிடையாதுங்க, மனதளவில் மனதளவில் இவங்களும் சுத்தமாக இருப்பாங்க, அடுத்தவங்களையும் சுத்தமாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அபிமன்யு பிறந்த நட்சத்திரம், ராவணன் பிறந்த நட்சத்திரம் இந்த ரேவதி நட்சத்திரங்க. இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, குருவோட ஆதிக்கமும் இவங்ககிட்ட இருக்கும், புத்திசாலித்தனத்தை கொடுக்கக்கூடிய புதனோட ஆதிக்கமும், குரு புதன் சேர்க்கை குணம் தான் இவங்களோட குணங்க. இவங்க நல்ல ஒரு இரக்க குணம் இருக்குங்க, பேச்சாற்றல் ரொம்ப அதிகமாக இருக்கும், பல மொழியை கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம். புதன் அப்படின்னாவே மல்டி லாங்குவேஜ், நிறைய லாங்குவேஜ் கற்றுக்கணும், நிறைய விஷயங்கள் கற்றுக்கணும், நிறைய புத்தகங்களை படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். நிறைய எழுத்தாளர்கள் பாருங்க இந்த ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பாங்க. எந்த சிக்கலான சூழ்நிலையும் தன்னோட பிரசன்ஸ் ஆஃப் மைண்டால சமாளிக்கக்கூடிய ஒரு தன்மை உங்களுக்கு இருக்குங்க. நல்ல புத்திசாலிங்க, தன்னம்பிக்கை கொண்டவங்களா இருப்பாங்க. எவ்வளோ மனசு கஷ்டமா இருந்தாலும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க கிட்ட உட்காந்து பேசுங்க, உங்க மனசை ரொம்ப ச சந்தோஷமா மாற்றக்கூடிய தன்மை இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு நடப்பாங்க. எல்லாத்துக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. தான் மட்டும்தான் வசதியாக இருக்கணும், தனக்கு மட்டும்தான் எல்லாம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க மத்தியில் எல்லாத்துக்கும் எல்லாமும் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு அனுபவ அறிவு அதிகங்க. படிப்பறிவு ஒரு சிலருக்கு இருந்தாலும் ரேவதியில் இவங்களுக்கு அனுபவ அறிவுங்கிறது ரொம்ப அதிகங்க. அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்கிற ஒரு எண்ணம் இவங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அடுத்து வாழ்க்கையில கஷ்டப்படுறவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்கக்கூடியவங்க. பிரச்சனைன்னு ஒருத்தங்க மன கஷ்டத்தோட ஒருத்தங்க வந்தாங்கன்னா அதை இலகுவாக்கி தரக்கூடிய தன்மை இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். இவங்க அதிகமாக ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறதுக்கு விரும்புவாங்க. வாழ்க்கையில பெரிய பெரிய சாதனைகளை செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க. ஆனால் இதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடிய தன்மை, வெறும் கனவு மட்டும் இருந்தால் பத்தாது, இதை வந்து செயல்படுத்தணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க. தான் கூட பிறந்தவங்கள உயிரா நேசிப்பாங்க. அடுத்தவங்களுக்கு கனவுல கூட தீமை செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க.
மூட நம்பிக்கைகளை அறவாக ஒழிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. கடவுள் நம்பிக்கை நிறைய அந்த ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் மூட நம்பிக்கையை வந்து ஒழிக்க கூடணும், ஒழிச்சிடணும், மூட நம்பிக்கை இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. தைரியமானவங்களா இருப்பாங்க, கடினமான உழைப்பாளிகளாக இருப்பாங்க. முக்கியமாக உதவக்கூடிய எண்ணம், உதவி செய்யக்கூடிய ஒரு பெரிய குணம் இவங்களுக்கு இருக்குங்க. ஒரு ஆராய்ச்சி குணம், எதையும் ஆய்வு பண்ணி ரிசர்ச் பண்ணி தான் ஒரு விஷயத்த அக்செப்ட் பண்ணிக்குவாங்க, செய்வாங்க. இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பத்தில் நிறைய பேர் ரெண்டு கல்யாணம் பண்ணுவாங்க, இல்லை கணவன் மனைவி இழந்தவங்க, சொந்த ஊரை விட்டு வெளியே வந்தவங்க, இந்த மாதிரியான தன்மை இவங்க குடும்பத்தில் இருக்குங்க. இந்த ரேவதியை பொறுத்த வரைக்குங்க எந்த ஒரு விஷயத்தையும் சூப்பராக பிளான் பண்ணி ஆரம்பிப்பாங்க. ஆனால் ஒரு சின்ன ஒரு மைனஸ் என்ன அப்படின்னா, அந்த ஆரம்பிச்சதை கடைசி வரைக்கும் கொண்டு போய் இம்ப்ளிமெண்ட் பண்ணாமல் கொஞ்சம் பாதியில் நிறுத்திடுவாங்க. இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க மாற்றிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கு ஆனால் இவங்ககிட்ட ஒரு இன்னும் சூப்பரான குணம் என்னன்னா, எதை செஞ்சாலும் ஒரு இன்னோவேட்டிவாக வித்தியாசமாக வந்து செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க, தான் வீட்டையும் ஆஃபீஸ் ஆகட்டும் எந்த ஒரு விஷயமும் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி கொண்டு போவாங்க. வீட்டுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தருவாங்களோ அதே அளவுக்கு ஆஃபீஸ்க்கு முக்கியத்துவம் தருவாங்க. அது அப்பா அம்மாவை நல்லா கவனிச்சுக்குவாங்க. அதே மாதிரி மாமனார் மாமியார் இருந்தாங்கன்னா அவங்களையும் நல்லபடியாக கவனிச்சுக்கக்கூடிய வா பெண்களாக இந்த பெண்கள் இருப்பாங்க. இவங்களுக்கான தொழில் எது நல்லா செட் ஆகும் அப்படின்னா ஐடி ஃபீல்டு, கம்ப்யூட்டர் ஃபீல்டு, சட்டம் படித்தவங்க, ஜோதிடம் நல்லா செட் ஆகும், விளம்பர ஃபீல்டில் இருக்கிறவங்கள, அரசியல்வாதிகள், பேங்க்கில் இருக்கிறவங்க, ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்க, நிறைய சிஏ ஆடிட்டர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க, டிசைனிங், வெப் டிசைனிங் ஆகட்டும், வந்து எந்த விதமான டிசைன் ஆகட்டும், பத்திரிகையாளர், பதிப்பாளர்கள், பப்ளிஷர்ஸ் சொல்லுவோம் இல்லைங்க, அது டீச்சரு, ப்ரொஃபஸர்ஸு, ப்ரோக்கரேஜ், ஷேர் மார்க்கெட்டில் கன்சல்டண்ட்டாக இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரத்தில் வந்துடுறாங்க. இப்போ இவங்களுக்கான தசைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவங்க பிறந்த நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். முதல் தசை புதன் தசை பதினேழு வருடங்கள், ரெண்டாவது கேது தசை ஏழு வருஷங்க, மூணாவது இருபது வருஷங்க பெரிய தசை சுக்கிர தசை இவங்க வாழ்க்கையில. இந்த சுக்கிர தசைக்குள்ளேயே ஓரளவுக்கு இவங்க செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு வந்துடும். நான்காவது தசை சூரிய தசை ஆறு வருட காலங்கள், அஞ்சாவது தசை சந்திர தசை பத்து வருட காலங்கள், ஆறாவது செவ்வாய் தசை ஏழு வருட காலங்கள், இவங்க கடைசி தசை அப்படின்னா பதினெட்டு வருட காலங்கள். ஒரு தீர்க்க ஆயுசு கொண்டவங்க இந்த தசைகள் எல்லாம் வந்து அவங்க கட்டாயம் அனுபவிப்பாங்க. இவங்களுக்கான சித்தர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சுந்தரனாருங்க. இவர் வந்து மதுரையில் இருக்கக்கூடியவர். அங்கே போய் நீங்கள் அவரை அவர்கிட்ட உட்காந்து தான தியானம் பண்ணுறதும், இல்லைன்னா வீட்லேயே உட்காந்து மனசார இவரை நினச்சி தியானம் பண்ணுறதும் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்குங்க.
உங்களுக்கான தேவதை அப்படின்னா எந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடுறது நல்லதுன்னு பார்த்தோம்னா ரங்கநாதருங்க. படுத்த குளத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதர், சனீஸ்வரன் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான மரம் அப்படின்னு பார்த்தா இலுப்பை மரம்ங்க. இலுப்பை மரம் வளர்த்தலாம். ஏன்னா இலுப்பை மரம் இருக்க இடங்களுக்கு உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரனால போயிட்டு வர்றது, கொஞ்ச நேரம் அங்கே இருந்துட்டு வர்றது உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்குங்க. இலுப்பை பொடி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மருந்து கடையெல்லாம் கிடைக்குது. அந்த பொடியை வாங்கி சாம்பிராணியோட சேர்த்து உங்கள் வீட்டில் ஃபுல்லாக காட்டும் போது உங்கள் வீட்டில் இருக்க நெகட்டிவெல்லாம் வெளியே போயிட்டு பாசிட்டிவ் வந்து வருங்க. உங்களுக்கான பூ அப்படின்னா செம்பருத்தி பூங்க. இது வந்து எல்லாருமே வீடுகளில் வளர்க்கலாம். ரேவதி நட்சத்திர நாளில் ஒரு செம்பருத்தி செடி வச்சு வளர்த்துறது உங்களுக்கு நல்ல பணவரவையும் கொடுக்கும், மனசில் ஒரு நிம்மதியும் கொடுக்குங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கொத்துமல்லி இலை சாதம். கொத்துமல்லியில் செய்த உணவுகளை நீங்கள் அடிக்கடி சாப்பிட ரேவதி நட்சத்திர நாளில் தானம் பண்ணுறதும் உங்களுக்கு நல்லதுங்க. உங்களுக்கான விலங்கு அப்படின்னா பெண் யானைங்க. யானை உருவத்தை வந்து வாங்கி வச்சுக்கிறது உங்கள் ஆஃபீஸில் வந்து பிக்சராக வச்சுக்கலாம். இல்லைன்னா அதுவும் பாருங்கள், இப்போ வந்துட்டு மரத்தில் பித்தளையெல்லாம் கிடைக்குது, அதை வாங்கி அழகாக அலங்கார பொருளாகவும் நீங்கள் வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. அடுத்து உங்களுக்கான உணவு அப்படின்னு பார்த்தோம்னா கொத்தமல்லி சாதம் சொல்லிட்டேன். அதே மாதிரி கரும்பு சாறும் அடிக்கடி வந்து நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. இலந்தை பழம், உங்களுக்கான பழம் இலந்தை பழம். இலந்தை பழத்தை அப்படியே சாப்பிட்றது, இல்லை பொடியாகவோ இல்லை இலந்தை வடையாகவோ நீங்கள் சாப்பிட்றது, அதுவும் தானம் பண்ணுறதும் உங்களுக்கு வந்து நல்லதுங்க. குறிப்பிட் குறிப்பாக நீங்கள் பிறந்த நட்சத்திர நாளில் வர்ற அன்னைக்கு இந்த வேலையை நீங்கள் செய்கிறது உங்களுக்கு ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான நட்சத்திர கோவில் என்ன அப்படின்னா ஸ்ரீ கைலாசநாதர், காருக்குடி, தா திருச்சி திருச்சி டிஸ்ட்ரிக்டில் தாப்பேட்டை, அதாவது தாத்தைங்கார்பேட்டை அப்படிங்கிற ஊரில் இருக்கக்கூடிய காருக்குடின்னு ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ கைலாசநாதர் கோவில். அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ நீலகண்டேஸ்வரர் கோவில் மயிலாடுதுறை இருக்குங்க. இந்த ரெண்டு கோவிலும் உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில். உங்கள் ஜென்ம நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரம் வரனால இந்த கோயில்களுக்கு நீங்கள் போயிட்டு வர்றது உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். ஓகே, இது வந்து உங்கள் நட்சத்திரத்துக்கான கோவிலுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க திருச்செங்கோட்டில் இருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடுங்க, அனந்த பத்மநாப சுவாமி கோவில். இந்த கோவிலும் உங்களுக்கு ரெண்டும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில்கள்ங்க. சரி, உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடங்கள் என்ன, உணவுகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முந்திரி அடிக்கடி உணவுல சேர்த்துக்கோங்க, பெருச்சி சாப்பிடுங்க, காடுகள் இருக்கிற இடத்துக்கு அடிக்கடி போயிட்டு வாங்க, தேங்காயை உணவுல சேர்த்துக்கிறது, அன்னாசி பழம் சேர்த்துக்கிறது, பார்க்குக்கு அடிக்கடி போயிட்டு வர்றதும் உங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கும். குறிப்பாக ஒரு முக்கியமான விஷயம் செய்ய போறீங்க அப்படின்னா உங்கள் பக்கத்தில் பார்க் இருந்துச்சுன்னா அந்த பார்க்கில் போய் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்கார்ந்து இருந்துட்டு அதுக்கப்புறம் அந்த காரியத்தை செய்ய போனீங்கன்னா அந்த காரியம் உங்களுக்கு சக்ஸஸாக முடியுங்க. உங்களுக்கான லக்கி கலர் அப்படின்னா ப்ரௌன் கலருங்க. அது மட்டும் இல்லாமல் பிளட் ரெட் கலர், இது ரெண்டும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கலருங்க. உங்களுக்கான வேதை நட்சத்திரம் அப்படின்னா அஷ் அனுஷம் நட்சத்திரங்க. அனுஷம் நட்சத்திரத்தை நீங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறதும் ஒரு பிஸ்னஸ் பார்ட்னராக தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறதும் நல்லதுங்க. இதே அனுஷம் நட்சத்திரத்தன்னைக்கு நீங்கள் மிக முக்கியமான உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய விஷயங்களை அன்னைக்கு செய்யக்கூடாதுங்க. குறிப்பாக திருமணம், நிச்சயதார்த்தம் இந்த மாதிரி நாட்களை வந்து நீங்கள் அனுசம் நட்சத்திர நாட்களாக நீங்கள் தேர்ந்தெடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் அடிக்கடி அதிகமாக பயன்படுத்த வேண்டிய சின்னங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா குதிரை முகம்ங்க, ஒரு மீன் இருக்கிற மாதிரி, ஒரு மத்தளத்தோட படம், தோணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தோணியோட படம், இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை விசிட்டிங் கார்டில் கூட இந்த உருவங்களை நீங்கள் பயன்படுத்தும் போது உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். இது வரைக்கும் உங்களோட நட்சத்திரத்துக்கான பலன்களை பார்த்தோங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் நட்சத்திரம் மட்டும் இல்லாமல் உங்களோட லக்னம் நிற்கிற நட்சத்திரம், லக்னாதிபதி நிற்கிற நட்சத்திரத்தையும் சேர்த்து பார்க்கணும்னு சொன்னேங்க. எனக்கு லக்னம் எங்கே நிற்குதுங்க, லக்னாதிபதி எங்கே நிற்குதுங்கன்னெலாம் சொல்ல தெரிலங்க, பார்க்க தெரிலங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி வைங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களோட குணங்கள் இப்படி இருக்கும், நீங்கள் எப்படிலாம் வாழணும் அப்படிங்கிற ஒரு நெறிமுறைகளை, ஒரு கன்சல்டேஷனை உங்களுக்கு கொடுக்குறேங்க. நன்றி, வணக்கம்.